Krishnagiri கிழக்கு மாவட்ட அதிமுக மகளிர் அணி சார்பில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளினை முன்னிட்டு krishnagiri Rayakottai சாலையில் உள்ள பெத்தத்தாலப்பள்ளி கிராமத்தில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. krishnagiri மாவட்டத்தில் முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா அதிமுக சார்பில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக krishnagiri கிழக்கு மாவட்ட அதிமுக மகளிர் அணி தலைவி திருமதி சுகந்தி மாது தலைமையில் தாலாப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக krishnagiri சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான அசோக்குமார் அவர்கள் அதிமுக கிழக்கு மாவட்ட ஒன்றிய நகர கழக நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு தாலாப்பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களான முனி வெங்கடப்பன், மனோரஞ்சிதம் நாகராஜன், இளைஞரணி செயலாளர் மாதையன், அதிமுக கட்சியைச் சேர்ந்த நவாப், ஒன்றிய செயலாளர்களான சோக்காடி ராஜன், கன்னியப்பன், பெருமாள், முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்னரசு, ஜே கே வெங்கடாச்சலம், மாவட்ட இளைஞரணி ஒன்றிய செயலாளர் சின்னத்தம்பி, அதிமுக தொழில் குழுமத்தின் தலைவர் சுப்பிரமணியன், சோபன் பாபு, புதிய வீட்டு வசதி வாரிய பகுதி டூ கிளை செயலாளர் கெஞ்சன், தொழிலதிபர் அப்பாதுரை, ஆறாவது வார்டு வட்ட செயலாளர் ஸ்ரீதர், ஒன்றிய அவைத்தலைவர் ரஞ்சன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த பகுதியுடைய இந்த தால் சட்டத்தாளர் பகுதியுடைய கிளை கழகத்துடைய செயலாளர் உட்பட அத்தனை ஒரு அரை மணி நேரம் லேட்டாச்சு, கோச்சுக்காதீங்க. நிறைய இடத்துல போயிட்டு மிக எழுச்சியாக பார்த்தால் ஒரு வேகம், ஒரு இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருவதற்கான முகமாக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டிருக்கின்றது. ஒரு தலைவன் பிறந்து நூத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகின்றன. இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமல்லாமல் ரெண்டு தலைவனுக்கு தான் இந்த போர் உண்டு. பல்வேறு கட்சிகள் இருக்கின்றன, பல்வேறு கட்சிகள் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். எப்படி கொண்டாடுறாங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனா தான் உழைத்து சம்பாதித்த பணத்தின் மூலமாக தன் சக்திக்கு ஏற்ப ஒவ்வொரு பகுதியிலும் கிராமத்தில் ஒரு படத்தை வச்சு ஊதுவத்தி வச்சு சாக்லேட்டை கொடுத்தாங்க. அவன் சக்திக்கு ஏற்ப ஒரு அன்னதானம் பொங்கல் வரும் என்று சொன்னால் தன் தலைவன் எந்த சின்னவன் அந்த தலைவனுடைய தொண்டனுக்கு தான். அப்படிப்பட்ட தலைவனுக்கு நாம் இந்த விழா கொண்டாடி கொண்டிருக்கோம். இதை வந்து ஏமாற்றி இல்ல நூறு நாள் வேலையே போயிடும் நாங்க நிச்சயமா கிடையாது. எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் லாட்டரி டிக்கெட்டு. இதை நம்ம சொன்னோமானா தலைவரை விடு தலைவரை, இப்படிப்பட்ட இந்த அரசு நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்ம நூறு வாக்கு வித்தியாசம் போட்டுருக்கோம். ரெண்டே லட்சம் வாக்கு தான், அது பெரிய வித்தியாசம் கிடையாது. என்ன தொடர்ந்து தோல்வி தோல்வி தான், தோல்வியெல்லாம் கிடையாது. வருவது உறுதி. நாம் நல்ல கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளரும் நம்முடைய அரசியல் என்னுடைய அரசியல் ஆசான், என்னுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணன் அவர்களும் இங்கே நம்முடைய மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே சென்ற முறை கிழக்கு மாவட்டத்தில் வந்து ஊத்தங்கரை ஜெயிச்சிருக்கிறோம். நம்மோடு இருந்த வேப்பனப்பள்ளி போன முறை நம்ம கிழக்கு மாவட்டத்தில் இருந்துச்சு, அது ஜெயிச்சோம். krishtv ஜெயிச்சிருக்கிறோம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.